திமுக ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷத்துக்கு மேல ஆகுது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தாங்க, வாக்குறுதிகள் சொல்லிட்டு அவ்வளவு கொடுத்தாங்க. வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு லட்சம் பேருக்கு நாங்க வேலை வாய்ப்பு வாங்கி தருவோம், புதிதா ரெண்டு லட்சம் பேருக்கு நாங்க வேலை வாய்ப்பு வாங்கி தருவோம், ஒட்டு மொத்தமா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி இப்படி பார்த்தேன் அப்படின்னா பாமகவை சேர்ந்த ராமதாஸ் அவர்கள் ஒரு கணக்கு சொல்லியிருப்பாரு.
ம்.
என்னன்னா, இது வரைக்கும் நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்ப வரைக்கும் கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா முப்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரத்துக்குள்ளதாங்க வேலை வாய்ப்பை நிறைவேற்றப்பட்டிருக்கு. நீங்க லட்சக்கணக்குல சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதலீடு எல்லாம் கொண்டு வராங்க, கொண்டு வர்றதெல்லாம் சந்தோஷம் தான். ஆனா இது ப்ராப்பரா வருமா வருமானு கேட்டா அங்கேயே ஒரு கேள்விக்குறி வருது. நம்ம கேட்டோம்னா வெள்ளை அறிக்கை அப்படின்ற பேர்ல நீ சொன்ன மாதிரி வெள்ளை பேப்பரா காமிப்பாங்க.
ம்.
சோ அப்படி இருக்கும்போது இன்னும் தமிழகத்திலேயே பார்த்தா அப்படின்னா முதலீடு பண்ணிட்டு அந்த பிசினஸை எப்படி கண்டினியூ பண்றது அப்படின்னு தெரியாம நிறைய பேர் முழிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
நிறைய நிறுவனங்கள் க்ளோஸ் ஆற ஸ்டேஜ் வர போயிருக்கு, நிறைய நிறுவனங்கள் க்ளோஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் நீங்க பாத்தீங்களா முதல்வர் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.